هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحد.
இழிவுகள் நீங்க இஸ்லாம் செல் அப்படின்னு பெரியார் சொன்னாரா? ஆம், பெரியார் சொன்னார். பெரியார் ஒரு பகுத்தறிவாதி. அவர் எந்த ஒரு மதத்தின் மீதும் பற்று கொண்டவர் அல்ல, எந்த ஒரு சாதியின் மீதும் பற்று கொண்டவர் அல்ல, குறிப்பாக எந்த ஒரு கடவுள் மீதும் அவர் பற்று கொண்டவர் அல்ல. அவருடைய பற்று எல்லாம் மனிதர்கள் மீதான பற்று மட்டும்தான் அவர்கிட்ட இருந்துச்சு. அப்படிங்கிற பொழுது மற்ற மதத்தை விட உனக்கு இழிவு நீங்கணும்னாக்கா இஸ்லாமுக்கு செல் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? இப்போ இந்து மதத்துல தான் இந்த ஜாதி அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு. இந்த இந்து மதத்துக்குள்ள தான் சனாதனம் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கு. இந்த இந்து மதத்துக்குள்ள தான் வர்ணாசிரமம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இருக்கு. இந்த வர்ணாசிரமம், சனாதனம், மனு தர்மம், இந்த கான்செப்ட் தான் ஒவ்வொரு மனுஷனையும் நீ மனுஷன் இல்லை, நீ பிறப்பின் அடிப்படையில் நீ ஒரு கீழ் சாதி, பிறப்பின் அடிப்படையில் நீ ஒரு தாழ்ந்த சாதி, பிறப்பின் அடிப்படையில் நீ பார்ப்பனர்களுக்காக அடிமை வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதர் அல்லது ஒரு ஜாதி என்று பிரிக்கக்கூடியது தான் மனு தர்மம், வர்ணாசிரமம், இந்த சனாதனம் அப்படிங்கிற கான்செப்ட். ஸோ அதனால தான் இந்த பிறப்பின் அடிப்படையில் இந்த ஏற்றத்தாழ்வுகளை சொல்லுகிற இந்த கான்செப்டுகளை உள்ளடக்கிய இந்த மதத்தில் பார்ப்பனர் அல்லாத எல்லோரையுமே இந்த பார்ப்பனர் சமூகம் அடக்கி ஒடுக்குகிற வேலையை தான் பார்க்கும். இந்த வர்ணாசிரமத்தை வைத்து, மனு தர்மத்தை வைத்து, இந்த சனாதனத்தை வைத்து. அதனால பார்ப்பனர் அல்லாத நாம் எல்லோரும் இழிவானவர்களாக இந்த ஹிந்து மதம் அல்லது இந்த பார்ப்பனர் சமூகம் நம்மளை அப்படித்தான் பார்க்குது, அப்படித்தான் வழி நடத்துது. அப்ப இந்த இழிவு உனக்கு நீங்க வேண்டும் என்றால் நீ இந்த ஜாதியின் அடிப்படையில தீண்டாமைகளை மேற்கொள்ளாத, ஜாதியின் அடிப்படையில இந்த ஏற்றத்தாழ்வுகளை மேற்கொள்ளாத ஒரு மதத்துக்கு போ. அப்படின்னு போகணும்னாக்கா நீ இஸ்லாமுக்கு போ அப்படின்னு அவர் சொன்னார். ஏன் கிறிஸ்தவம் இருக்கு, அதுக்கு சொல்லியிருக்கலாமே, அதை விட்டு ஏன் இஸ்லாமுக்கு ஒரு அவர் சொல்லணும்? நான் கிறிஸ்தவத்துக்கு போனாக்கா இந்து மதத்துலேருந்து கிறிஸ்தவத்துக்கு போகும் பொழுது அவங்க போகும் பொழுது அந்த ஜாதியையும் தூக்கிக்கிட்டே போறாங்க. கிறிஸ்தவ மதத்துல கிறிஸ்தவ மதத்துல கிறிஸ்தவ வன்னியர், கிறிஸ்தவ தேவர், கிறிஸ்தவ பறையர், கிறிஸ்தவ பள்ளர், ஆஹ் கிறிஸ்தவ கவுண்டரு, இப்படி கிறிஸ்தவ மத இந்து மதத்துலேருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போன எல்லோரும் கிறிஸ்தவ ஐயர் வரைக்கும் இருக்காங்க, கிறிஸ்தவ ஐயங்கார் வரைக்கும் இருக்காங்க. அப்ப கிறிஸ்தவ மதத்துக்கு போகும்பொழுது அந்த ஜாதியும் தூக்கிக்கிட்டே போறாங்க. அதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு கிறிஸ்தவ மதத்துல. ஆனா அந்த கிறிஸ்தவ மதம் தாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மத நூல் இருக்குல்ல, அந்த மத நூல்ல எங்கேயுமே ஜாதியை பற்றி குறிப்பிடலை. ஆனா இந்த மதத்துல இருந்து அந்த மதத்துக்கு போகும் பொழுது இந்த ம ஜாதியையும் தூக்கிக்கிட்டு நம்ம ஆளுங்க போயிடுறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனை. அதனாலதான் டவுசர் சர்ச்சுன்னு ஒரு சர்ச் இருக்கும். அந்த டவுசர் சர்ச் என்னன்னாக்கா, சர்ச்சு அங்கேருந்து உள்ள நுழைவதற்கு ரெண்டு பாதைகள் இருக்கும். ஒரு டவுசருடைய ரெண்டு கால் பகுதி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும் போறதுக்கான பாதை. இந்த ரெண்டு பாதை ஏன் அந்த சர்ச்சுக்கு வந்துச்சுன்னாக்கா, ஒரு பாதையில போற இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர்கள் அதே பாதையில பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வரக்கூடாது, நீயும் நானும் ஒன்னா என்கிற ஒரு கோஷம் எழுதுங்க, ஒரு தீண்டாமை கோஷம் எழுதுங்க. அதனால அந்த சர்ச்சை குழம்பி போகுது. இந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து வைப்பது என்பது அவங்களுக்கு புரியல, குழம்பி போறாங்க. அதனால ஏப்பா இது கிறிஸ்தவ மதம், இது இந்து மதம் கிடையாது. இயேசுவிற்கு முன்னாடி, இந்த கிறிஸ்தவ மதத்திற்கு முன்னாடி, இந்த மத நூலிற்கு முன்னாடி நாம் எல்லோரும் ஒரே சமமானவர்கள், இங்க ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் அந்த மதம் அவங்கள உள்ள வர சொல்லியிருக்கணும். ஒருவேளை அந்த தீண்டாமையை நீ தூக்கிக்கிட்டு வரனாக்கா இந்த மதத்துக்கு நீ வர வேண்டிய அவசியமே இல்லைன்னு இந்து மதத்துல இருந்துன்னு சொல்லி விரட்டி விட்டுருக்கணும். ஆனா அந்த மதம் என்ன சொல்லுதுனாக்கா, அப்ப ரெண்டு பாதையா வச்சு விடுங்க, இதுல பட்டியல் சமூகம் வரட்டும், இதுல இடைநிலை சமூகம் வரட்டும். சரி, உள்ள வந்தவனையே நாங்க ஒரே சேர்ல உட்காரணுமே, அதுக்கு என்ன வழி சொல்றீங்க அப்படின்னு குறுக்க ஒரு செவரை கட்டி விட்டாங்க. இந்த பக்கம் பட்டியல் சமூகம், அந்த பக்கம் இடைநிலை சமூகம். இப்ப இந்த மாதிரி அந்த தீண்டாமைகளை இன்னமும் தாங்கி கொண்டிருக்கிற ஒரு மதமாக கிறிஸ்தவ மதம் இருக்கிறது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்க நம்ம சீமானை சொல்லலாம். சீமான் வந்து ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். அவருடைய பெயர் இயற்பெயர் சைமன். அப்ப அவர் இந்து மதத்துல என்ன சாதியில இருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த சாதியில இருந்து ஏன் கிறிஸ்தவ மதத்துக்கு அந்த குடும்பம் மாறணும்? அப்ப இந்து மதத்துல அவங்க கொடுத்த அந்த கொடுமைகள், தீண்டாமைகள், முன்னாடி ஒரு சொலவடை சொல்லுவாங்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தொட்டாதான் தீட்டு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பார்த்தாலே தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாப்பட்ட சமூகத்துல இந்த பார்ப்பனர் சமூகம் இந்த சனாதன மனு தர்மத்தை வச்சுக்கிட்டு அந்த சமூகத்தை என்னவெல்லாம் கொடுமைப்படுத்தியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த கொடுமை தாங்க முடியாம தான் அவங்க வேறொரு மதமான கிறிஸ்தவ மதத்துக்கு ஒரு சின்ன இளைப்பாறுதலா அங்க போறாங்க. அப்ப அப்படி போன அவங்கள திரும்ப இந்த சைமன் என்கிற சீமான் என்ன சொல்றா அப்படின்னாக்கா, என் பேரு சைமன் இல்லை சீமானு, எல்லாரும் தாய் மதத்துக்கு திரும்புங்க, கிறிஸ்தவர்கள் தாய் மதத்துக்கு வாங்க, அதாவது இந்து மதத்துக்கு வாங்க, முஸ்லிம்கள் தாய் மதத்துக்கு வாங்க. இங்க உள்ள இந்துக்கள் ஏன் கிறிஸ்தவ மதத்துக்கு முஸ்லீம் மதத்துக்கு மாறுறாங்கனாக்கா, இங்க ஜாதிய தீண்டாமை, கொடுமை, வன்கொடுமைகள் அதிகமா நடக்குது அப்படிங்கிறதுனாலதான் அவங்க அங்க போறாங்க. அப்ப திரும்ப நீ இங்க வாங்கன்னு அழைக்கிறேன்னா நீ என்ன பண்ணணும்? இந்து மதத்துல உள்ள தீண்டாமைய, மனு தர்மத்தை, வர்ணா வர்ணாசிரமத்தை, இந்த மனு தர்மத்தை எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு ஒரு சமதர்ம, ஒரு சமத்துவமான ஒரு மதமாக மாத்திட்டு அதுக்கப்புறம் நீ கூட்டினாக்கா அதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கு. ஆனா இது எதுவுமே நான் பண்ண மாட்டேன், திரும்ப இங்க வாங்க, திரும்ப இங்க வாங்க அப்படிங்கிற கூவலை யார் இங்க பண்ணுவாங்கனாக்கா அர்ஜுன் சம்பத்து கூப்பிடுவாப்புல. அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. அதே மா அதனாலதான் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போகாம அவர் ஏன் பெரியார் இஸ்லாமுக்கு இழிவு நீங்க இஸ்லாம் செல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள், இந்த ஜாதிய வன்கொடுமைகள் இஸ்லாமுக்குள்ள இல்லை, அது ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும் என்கிற காரணத்தினாலதான் அவங்க வந்து எனக்கு இங்க ஜாதி தான் பெரிய பிரச்சனையா இருக்கு, அதனால நீங்க இஸ்லாம் மதத்துக்கு செல்லுங்கள் என்று சொன்னார். அதனால இஸ்லாம் மதத்துல விமர்சனமே இல்லையா பெரியாருக்கு அப்படின்னாக்கா அப்படிலாம் கிடையாது. பெரியார் இஸ்லாம் மதத்தையும் விமர்சிச்சிருக்காரு. அதுல உள்ள ஆஹ் பிற்போக்குத்தனமான விஷயங்களை பெரியார் நிறைய விமர்சிச்சிருக்காரு. ஆனா இங்க அதிகமான இளைப்பாறுதல் உங்களுக்கு எந்த மதத்துல ஏதோ ஒரு மதம் உனக்கு வேண்டும் என்று முடிவெடுத்தினாக்கா, ஏதோ ஒரு கடவுளை கும்பிட்டே தீர வேண்டும் என்று முடிவெடுத்தினாக்கா அதுக்கு நீ இஸ்லாம் போ என்று சொன்னார். இது என்னுடைய கருத்து. இதுல ஏதாவது பிழை இருந்ததுனாக்கா சொல்லுங்க, திருத்திக்க நான் தயாரா இருக்கேன்.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى.